ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனலில் பார்க்க போறோம்னா மீன் பிடி வந்துருங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குள்ளாக்கண்டை மீன் நிறைய கிடைக்குங்க. குட்டி குட்டியாக இருங்க குள்ளாக்கண்டை. அந்த கண்டை மீன் சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருங்க. அந்த மீன் தான் பிடிக்க போகிறோங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் பிடி பிடிக்கிறது மட்டும் வீடியோ காமிக்க போகிறோம். இந்த வலையில் அந்த மீன் வந்து நிறைய மாட்டுங்க. பாருங்க, இதாங்க குள்ளாக்கண்டை பிடிக்கிற வலை. இனி வந்து விட போகிறோம். பயங்கர வேறு லெவலில் இருக்கும் வீடியோ, வாங்க பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலை விட போகிறோங்க. பாருங்க, இதாக பிடிங்க.
அது புடி, அந்த கொம்பு மட்டும் புடி. ஏ இந்த கொம்பு
பாருங்க, இது வந்து குள்ளாக்கண்டை நிறைய மாட்டோம். இப்போ விட்டு போகிறோம்.
இதை புடி, இங்கே புடிங்க வா, இங்கே புடி.
எங்க
நீ அதை நான் பார்த்துறேன். டேய், நான் பிடிக்கிறவங்க பிடிச்சிக்கணும், மொத்தம் உருவிக்கும். ஒன்று ஒன்றா ஒன்று ஓட சொல்ல. அங்கே போ.
எப்படி இது விடுதா? ஓகே, அதெல்லாம் எடுத்துக்க அப்படியே விட்டோம்.
என்ன அது? நீ வந்து விடா, விட விட விட.
இது ஆ ம்
இது தரேன், ஒன்று ஒன்றா விடு.
ம் நான் இங்கே இருக்கா?
நீ அங்கே இரு பைத்தியம். ஆமாம்.
இங்கே இருக்கம்மா, தைக்க ஒன்று விட்டுருவாம்மா.
இது பார்த்தாங்க ஒன்றும் இந்த கண்டை பிடிச்சி இதுலேருந்து விரால் பிடிக்க போகிறோம். அதை ரெண்டாவது பார்ட்டில் வீடியோவில் போடுறோம். இது இப்போ வந்து கண்டை பிடிக்க மட்டும் போட போகிறோங்க.
டேய் கொஞ்சம் புடியாங்க, மொத்தி விட்டுன்னு வரேன்.
எங்கள்
ஓ
போதுமா?
ஊர்லேயே பிடிக்கிற ஒரே ஆள் அவன்தான்பா.
விட்ற விட்ருவா.
விடா, மொத்தி விடாத
ஆ, எங்கள் ஊரில் மீன் பிடிக்கிற பெரிய அவன்.
ஏய் பார்த்து தண்ணி
குரேக்காரா, நீ விடு, நான் பார்க்கணும். அப்புறம் விட்டுனே இரு குரேக்காரா.
அவன் தான் முழுதா
ஏய் விடு தெரியுமா, விடு தெரியுதா? ஐயோ ஒன்று கிடக்குது. சரி வாங்கிக்க கூடா.
மச்சான். என்ன டேய் வாடா டேய், எங்கே எனக்கே தெரியலையா?
ஐயோ வாய் தான் புழுது பேரு. அப்பா நீ தான் மீன் மீன் பிடிக்கிட்ட.
இது மாதிரி அப்படி பின்னாடி வந்துச்சுங்க.
வா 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 வா,
ஒரு குச்சி தெரியுங்க, சொரிக்கணும். ஏய் பள்ளம் வர போறா,
அப்படியே அப்படியே அங்கே நில்லு. ஓரமா ஓரம் போ, ஓரம் போ, நல்லா ஓரம் வரைக்கும் வரணும்.
போதுமா?
தண்ணியில கரெக்டா.
ஓ, இது ஓட விடாதா?
ஆ அடு அடு விடு அடு விடு.
போதுமா? இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குச்சி சொரிக்கலாம். அவனை அப்படியே காமிடா. ஏய் உள்ளே போக மாட்டேங்கிறா.
என்னம்மா கொஞ்சம்
நல்லா தடி, எதுக்கு தான் போக மாட்டேங்க?
என்ன எங்கிறாங்க?
ஐயோ என்னடா
பங்காளி தான் பெரியனா எங்கே தெரிய மாட்டேங்க.
போக மாட்டேங்குது.
மொத்தம் பாறாங்கல்ல சரி, எப்படி போவான்?
அந்த வலையதுனா ஜாயிண்ட்.
மச்சான், அந்த வேலையை அப்படியே அந்த வேலையை
நீ அங்க அடி, நான் இங்க ஜாயிண்ட். இதா
ஃபுல்லாகவே வந்து மீன் ஓடுதுங்க, குட்டி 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 மீன். இந்த மீனை வச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்க போகிறோம். விரால் மீன் பிடிச்சி நாங்கள் இப்போ ரங்க விட்டுட்டு இருக்கான்.
அப்படியே நெருப்பு மாரி பாரு, பார்க்காம பாரு, அப்படியே அணுகு பாரு, ஊரே நூற்றி ஏழு குச்சி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டுருக்காங்க. இது வந்து நிறைய கண்டை மீன் எகிரிட்டே இருக்குங்க.
ஐயோ ஐயோ, அதை சொல்லட விடு.
இப்போ வந்து தண்ணி ரொம்ப நிறைய இருக்குது. இவன் ரங்க விட்டுட்டு இருக்கான். இது ஃபுல்லாக கண்டினியூ பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண போதும். வெறும் கண்டைங்க. அது வந்து குள்ளாக்கண்டை.
வெறும் கண்டையில.
அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு செஞ்சால் வேறு லெவலில் இருக்கும்போது நாங்கள் வந்து நாங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போடுவோம். அதில் அதில் நெக்ஸ்ட் வீட்டில் காமிக்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
ஆ
இந்த மாதிரி வேலை அவனுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன் நான்.
ஆமா ஆமா, அருமையா இருக்கு பாரு.
ஐயோ ஏன் நான் தெரியுது தள்ளி.
மச்சான் அப்படியே அந்த அந்த பூ அதெல்லாம் காமிக்கணும் அப்படியே லைட்டாக.
நான் என்ன சரி பாரு பாரு, நான் எதுக்கு தான் வந்தேன்னு எனக்கே தெரியல, சும்மா நின்னுங்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக போயிட்டுருக்கு.
வா வள விடு வா. ஏய்
இப்போ வந்து ஆ ஏ ஏறுதுடா கண்டா.
வேறு பத்து கந்த மாட்டின்னு இருக்கும். எதுதான் தெரியும் அது பேரா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலை விட்டுட்டு இருக்குங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல வா வாரிடுவோம் கண்டிங்களா.
வாரிடியா யாரோட வச்சுக்கிறா
ஈவினிங் வந்து நைட் ஒரு வேட்டை இருக்குது, விரால் பிடிக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த கண்டை பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரு ஃப்ரெண்டு வந்து கம்பெனி போயிட்டு இருக்காரு காந்தி. அவர் வந்தோடனே மீன் பிடிச்சிருவோம்.
காந்தி
யோ மணல் மாடிச்சியா?
மாட்டிக்க மச்சான்,
இதுலயே மாடிச்சு மணரியா?
ஏய் ஏய்
எவனா அமுச்சு விட
உசுறு உசுறு
வந்து வெறித்தனா போய் விட்டுருக்காங்க ரங்கா.
ஏய் ஏய் குரியாக்காரா விடு
ரங்கா வந்து இதில் ஸ்பெஷலாக ரொம்ப நல்லா பிடிப்பான். பாருங்க ரங்கா.
குரியாக்காரா விட்டு எனக்கு
ஏன் ரங்கா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாங்க. இப்போ வலை விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு எத்தனை எத்தனை நிமிஷம் மச்சான் ரங்கா? ஒரு கால் மணி நேரம் வெளியே வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு அப்புறம் வந்து எடுப்போம். நிறைய கண்டை இருக்கும், அதை தான் இன்றைக்கி காமிக்க போகிறோம். இன்னைக்கு வீடியோ வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபேவரட் போல எங்கள் ஊரில். இந்த யாரா கண்டை வேண்டாங்க தான் பிடிப்பாங்க. இதை காய வச்சா கருவாடு கிடைக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புகிறோம். காமி காமிடா, நல்லா காமிடா, கேமரா முன்னாடி காமிடா.
உயிரோட இருக்குன்னு சொல்லுவாங்க.
உயிரோடு இருக்க முடியாது. இது வந்து உழுவுன்னு சொல்லுவாங்க. இதை அப்படியே இருங்க. ஏ பள்ளமாக இருக்க, இது வந்து உழுவுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். நாங்கள் கண்டைக்கு தான் விட்டோம்னா உழுவ மாட்டிருக்கு. உயிராக இருக்குங்க. சரி அது விட்டுறா, கீழே விட்டுறா, அப்படியே கீழே விட்டுறா, கீழே விட்டுரு, கீழே விட்டுறா. எங்களுக்கு கண்டை தாங்க தேவை, நான் விட்டுட்டோம். விட்டுரு, கீழே விட்டுரு. அது போயிடுச்சுங்க, அவ்வளோதான். இப்போ கண்டை கிடைக்குதுன்னு பார்த்துட்ருக்கான். அப்புறம் செம்மையாக இருக்குது, செம்ம அழகாக போட்டுருக்கு. இந்த குளத்தை சுற்றி நாங்கள் மீன் பிடிக்கிற அந்த இடத்துல பயங்கரமாக இருக்குது. இது என்ன பூ தான் தெரியல, என்ன பூ தெரிஞ்சால் சொல்லுங்கள். பாருங்கள் ஃபுல்லாகவே நிறைய இருக்குதுங்க. பாருங்கள் செம்மையாக இருக்குது. செம்ம வாசம் வர வீசுது, செம்ம வாசம் வர வீசுது. வலை வேறு அங்கே போட்டுருக்கு பாருங்கள். எல்லா மீன் இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண போகிறோம். வெளியே வெயிட் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் போட்டு வரலாங்க. நாங்கள் வெளியே போகிறோம், விளையாட போகிறோம். விளையாட்டு போயிட்டு வந்து எடுக்கலாங்க. வெயிட் பண்ணுங்கள். பாய். ஆஃப் பண்ணிக்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி இருக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து வலை விட்டு போனோம்ல, வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் மட்டும் வந்திருக்கும், ரெண்டு மணி நேரம் பத்து. வாங்க மீன் பார்க்கலாங்க. பாருங்கள் மாட்டிருக்கு நிறைய. பாருங்கள், ஜூம் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் கொல்லாக்கணும்னு சொல்லுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செம்மையாக இருக்குது.
இது பாருங்க ரெண்டு மாட்டிக்குது.
பெரிய பெரிய கண்டங்க.
இது பாருங்க ஐயோ நொறி மாட்டிக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ காமிச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக மாட்டிடுங்க.
தூக்கு தூக்கு வாடி தூக்கு வாடி தூக்கு விடு.
ஒரு நிமிஷம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து கண்டை ஃபுல்லாகவே நிறைய மாட்டிருக்கு இந்த கண்டைங்க. பாருங்கள் எப்படி மாட்டிருக்கு பாருங்கள். இந்த கண்டை அப்படியே சாப்பிட்டா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ செம்மையாக இருக்குது. இந்த கண்டை தான் நாங்கள் பிடிக்கிறோம். ஃபுல்லாகவே கண்டை தாங்க. இந்த இந்த கண்டை தான் இருக்குது. இந்த கண்டை தான் கோத்து போட போகிறோம். இந்த கண்டையில் சமையல் சேர்த்து ரெண்டாவது வீடியோவில் போடுறோம். இந்த வீடியோ வந்து இந்த கண்டை பிடிக்க மட்டும் தான் போட போகிறோம். ஏ வாடா மச்சான், வா அப்படியே காமி, அப்படியே மச்சான், அப்படியா மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ரங்கம் போயிட்டுருக்காங்க. இது வந்து தண்ணி வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆல் ஆல்ரெடி இந்த வந்து இந்த வளவில் வந்து நடுவில் வந்து மீன் வந்து எகிருதுங்க, போயிட்டுருக்கேன். ஏன் கூட தான் நின்றுட்டு இருக்கானுங்க, எல்லாமே போயிட்டுருக்கு. சரியான வெயிலுங்க, நடு வெயில் விட்டுருக்கோம். ஏன்னா நைட்டு வந்து வேட்டையாடுறதுக்காக இந்த கண்டை தேவைப்படுங்க. நிறைய மீனுங்க வந்து ஒன்று ரெண்டு எகிரிட்டு இருக்கு. ரங்கம் தாங்க எக்ஸ்பர்ட் இதில், நல்லா பண்ணுவான் நம்ம சேனலில். பாருங்கள் ரங்கம் வந்து நம்மளுக்காக ஏ பார்த்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஒரு ஒரு கால் மணி நேரம் இல்லை ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணால் செம்மையாக இருக்கும். பாருங்கள் காலம் குளம் பயமாக இருக்குது.
குதிக்கிறாங்களா? ஒரு வாயமா செருப்பு அடிப்பாங்க.
இப்போ வந்து அந்த குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் பூ பூத்துருக்கு. எவ்வளோ இந்த பூ என்ன எம்னா?
சூர்யாந்தியா
சூரியகாந்தி.
ஐயோ சூரியகாந்தியா?
ஆமா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூரியகாந்தி பூ
கம்முனு வா.
ஆ மஞ்சா காந்தியா?
சூப்பர் இருக்குது.
தெரிஞ்சா சொல்லு.
யோகானந்தன் இருக்கான். ரங்கன் வந்து நல்லா நல்லா இது பண்ணுவான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி இது பண்ணலாம், வாங்கலாம். வெறும் கண்ணுங்க இது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, செம்ம கண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப தூக்காத புண்ணாப்ப.
ஏண்டா அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே பெரிய பெரிய கண்ணை மாட்டேங்குதுடா. இது உழுவியா?
ஏய் கண்டை கண்டை பெரிய கண்டை.
பெரிய கண்டலா? இங்க பாருங்க அடிக்குது அப்படியே. ஆ இதான்
அப்படியே என்ன பண்றா?
ஃபுல்லாக கவர் பண்ணு. தெரியுதா?
திரு வலை மேலே ஏத்து.
மேலே ஏற்றுவா.
ஆ அப்படின்னா அப்படியே
எப்படி எப்படி சொல்லுங்க. இது பாருங்க, இது பாருங்க, மொத்த மீனிமா
திரு நண்டே துண்டுக்கு திரு புள்ளாங்கண்ணில
ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செம்மையாக தெரியுதுங்களா? இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் தான் நீங்கள் நைட்டு விரால் பிடிக்க போகிறோம். அதை ஒரு வீடியோ அப்புறம் போடுறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குடல் எடுத்துகிட்டு அப்படியே செம்மையாக சாப்பிடலாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கண்டை பாருங்க, செம்மையாக இருக்குங்களா? இது வந்து எங்கள் ஏரியாவில் இந்த கண்டை நிறைய கிடைக்குங்க. இதுக்கு மேலே இது வளராதுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ தான் வேறு லெவலில் இருந்திருக்கு. இதுக்கு எல்லாத்தையும் மீன் எவ்வளோ மீன் பிடிச்சி மொத்தம் எடுக்க போகிறோம், எடுத்து காமிக்க போகிறோங்க. இது அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணு, செம்மையாக தெரியுது. கண்டை விரால் பிடிக்கிறதுக்கு விரால் பிடிக்க போகிறேன் கண்டையை வச்சு. இது பாருங்க மாடி இருக்குது கண்டை பாருங்கள், அப்படியே மாடி இருக்குது. வெறும் கண்டை தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக மாட்டி இருக்குது. ஃபுல்லாகவே கண்டை தான். இந்த கண்டையை வச்சு தான் நாங்கள் விரால் பிடிக்க போகிறோம். மச்சான் அதுக்கே விடு, அதுக்கே விடு. இது பாருங்க, அது மிதக்குது. ஃபுல்லாகவே கண்டை தாங்க. இந்த கண்டை உயிரோடு மாட்டிருக்குங்க. இதை வச்சு அப்படியே பிடிக்க போகிறோம். பாருங்கள் செம்மையாக இருக்குங்க இந்த கண்டை. எல்லாமே உயிரோடு இருக்கிற கண்டை தாங்க. அப்படியே சுற்றிட்டு வா. ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க கண்டே. ரங்க பசங்க எல்லாம் செம்மையாக பிடிச்சிட்டு இருக்காங்க.
நரிக்குதுடா ரங்கா, ஒரு முப்பது கண்டை வருமா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து இது வந்து பிடிச்சதா இனி நைட்டு வந்து இதை வச்சு விரல் கண்டுபிடிக்க போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வய வேறு லெவலில் இருந்திருக்கும் இந்த கண்டைங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நைட்டு வேட்டையாட போகிறோம். அதை வீடியோ இன்னொரு வீடியோவில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்த்து க இது வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு வலை ஒரு வலை எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கம் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. வெறும் கண்டை தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு தான் இன்றைக்கி நைட்டு வேட்டையாட போகிறோம். பாருங்கள், இந்த அப்படியே குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
தூக்கு.
ஏன் வந்துட்டு வந்துட்டேன் வச்சா தீபக் வா, ஹெல்ப் பண்ண முடியா?
அதான் கும்பிட மாட்டேங்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிடி இந்த வேறு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ மாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டை எல்லாமே துடிச்சிட்டு இருக்கு உயிரோட. இது உயிரோட மாதிரி தான் விட போகிறோம் அப்படியே.
கவராச்சும் வந்தீங்களா இல்லையா?
எதுவுமே
ஏ எதுவுமே நம்ம என்ன டென்ஷன் ஆகாது. நான் கிளம்பிட்டு வரல.
ஏ இரா அம்மா பள்ளம்.
ஆத்திரம் கழிப்புங்கிற ஏறு ஒரு மயிர் எத்தனை நேரம் வந்துக்கிறேன்.
ஐயோ, இது வேறு கத்தினுக்கிறானே ஃப்ரெண்ட்ஸ், திட்டிகிட்டு இருக்காங்க.
உரு உரா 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 உராதா அது உராது.
இது வந்து வேட்டையாடுறதுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பொருள் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் பொருள் எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி எடுக்குதுன்னு தெரில. பாருங்க, ஐயோ எடுத்துகிட்டு இருக்கிறான் போல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் வந்து நிறைய மீன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டையை பிடிச்சிருந்துங்க. கண்டையை பிடிச்சி விரலுக்காக ரெடி பண்ணிட்டோம். இந்த இன்னொரு வீடியோவில் வந்து இது சமையல் பற்றி செய்யறதை பற்றி போட போகிறோங்க. இதுக்கப்புறம் இது மாதிரி வீடியோ நிறைய வீடியோ நம்ம சேனல் வந்துட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அது நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. பாய் பாய்.